டே தேர்ட்டி செவனுங்க. டைம் வந்து ஒம்பது முக்கால் ஆகுது. இது வரைக்கும் பன்னெண்டு முடிச்சாச்சு. அமௌண்ட்டு அறநூறுவா வந்திருக்கு. பதினோரு மணிக்குள்ளே பதினாறு ட்ரிப்புக்கு வந்துடணும். அப்போ தான் லஞ்சு ஷிஃப்ட்டில் செகண்ட் இன்சென்டிவ் முடிக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னைக்கு இருபத்தொம்போது முடிச்சுட்டு நம்பிக்கையாக இருக்கேன், பார்ப்போம். நேற்று இதே டைமில் பன்னெண்டு தான் இருந்துச்சு, இன்றைக்கி இதே டைமில் இப்படி தான் இருக்குது. பார்ப்போம். லஞ்சில் வந்து அஞ்சு முடிச்சிட்டேங்க. இப்போ டின்னர் தான் ஓடிட்டுருக்கு. டைம் இப்போது பன்னெண்டு ஐம்பத்தொன்று ஆகுதுங்க. நம்ம ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிக்க போகிறோம். இப்போ ஒரு ஆர்டர் தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். நூற்றி முப்பத்தி நாலு ரூபா பக்கமாக வந்துச்சு. இந்த ஆர்டர் கொடுத்தோம்னே நமக்கு ஃபஸ்ட் இன்சென்டிவ் டிக் ஆயிரும். ஸ்விக்கி எனக்கு penalty போட்டாங்க. நான் சொல்கிறேன், லாகின் போனஸே வந்து இன்ட் ஆயிருச்சு. மிஸ்டு லாகின் போனஸ்ன்னு வந்துருச்சுங்க ஒரு ரிஜெக்ஷன் ஆனதுனால. நம்ம இது வரைக்கும் அமௌண்ட்டு எட்நூற்றி தொண்ணூறுரூவா முடிச்சிருக்கோம். என்ன ஆயிடுச்சுன்னா, ரெண்டு பேட்ச் ஆர்டர் போட்டாங்க. அந்த பேட்ச் ஆர்டர் கொடுத்துட்டு ரிட்டன் ஜோனுக்கு வந்துட்டு இருந்தேன். சரி ரிட்டன் ஆர்டர் போடுவோம் போடுவோன்னு பார்த்தேன், போடவே இல்லை. கரெக்டாக தாம்பரம் சாண்டோரிங் வந்த வாட்டி சுக்குபாயில் ஆர்டர் ஒன்று போட்டேன்னா அது இருபத்தோரு ரூபா. ஃபுட்டு ரெடி இல்லை. சரி ஓகே நம்ம சாப்பிட போகலாம், ரொம்ப பசியாக இருக்குது, நம்ம ஒன்றும் சாப்பிடவே இல்லை, மதியம் சாப்பிட்டது தான் அப்படின்னு நினச்சி சாப்பிட போனேன். சாப்பிட போய் உட்காந்து தட்டில் கையை வச்சோடனே டிங்கி டிங்கி டிங்கின்னு அடிச்சிருச்சு பெல்லு. அதுக்கப்புறம் சாப்பாடை விட்டுட்டா போக முடியும். ஃபுட்டு வந்து பிக்கப் பண்ணல, பன்னெண்டு நிமிஷம் லேட்டு. ஆனால் ஆர்டர் வந்தது வந்து பதினொன்று நாற்பது பக்கமாக வந்துச்சு. அந்த ஃபுட்டை கொடுத்தோம்னா அடுத்தது அந்த ஷிஃப்ட்டு டின்னர்லேயே நமக்கு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு பக்கமாக ஒரு ஆர்டர் ஒன்று வந்திருக்கும். எனக்கு நல்லா தெரியும் இந்த டைம் ஆர்டர் வரும் அப்படின்ட்டு. நான் என்ன நினச்சேன், ரொம்ப லேட் பண்ணான்னு நினச்சேன். டக்குன்னு ஃபுட் ரெடி போட்டுட்டான். டக்குன்னு ஃபுட் ரெடி போட மாட்டேன் நான் சாப்பிட கூட போயிருக்க மாட்டேன். சரி போ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தானே அப்படின்ட்டு பொறுமையாக சாப்பிட்டு போனேன். அடுத்து ஒரு ஏடிபியில் ஒரு ஆர்டர் போட்டான் நான் சேலரில். அந்த ஆர்டர் எடுக்க போன இடத்துல அங்கேயும் ஃபுட்டு ரெடி இல்லை. சரி கஸ்டமர் எங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் மேப்பை ரெஃப்ரெஷ் பண்ணி உள்ளே போய் பார்க்குறேன். கரெக்டாக ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம் எயிட்லேயே இருக்காங்க, மார்க்கிங் பண்ணியிருக்காங்க. நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், எங்கே ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளெல்லாம் என்னால் வர முடியாது, நீங்கள் அவுட்டரில் வாங்க, அப்போ தான் என்னால் கொடுக்க முடியும் ஃபுட்டு. நான் அது உள்ளே வரணுன்னா பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுக்கணும், அமௌண்ட்டே வந்து நாற்பது ரூபா தான் டெலிவரி ஃபீஸு, இதுக்கு வந்து நான் பிளாட்ஃபார்ம் டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்தால் எனக்கு ஒன்றும் கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லி சொன்னேன். அவங்க ஆர்டர்லாம் கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் க என் கஸ்டமர் கேருக்கு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணேன். அந்த பொண்ணு அவங்களுக்கு ஒரு லைவ் டிக்கெட் இருக்கும், அதை ரைஸ் பண்ணியிருப்பாங்க போல். அவங்க கால் பண்ணி நீ ஃபுட்டை கொடுக்கணுன்னு விரும்புறியா விரும்பலையா அப்படின்னானா, நீங்கள் பாரு நீ தமிழில் பேசு, ஃபஸ்ட்டு நீ தமிழில் பேசுன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அதை அப்படியே எனக்கு இங்கிலீஷில் வந்து மேட்ச் பண்ணி சொல்லிகிட்டு இருந்தேன்.
அப்புறம் என்னடா ஒரு வில்லங்கமாயிர மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு நான் இவர்கிட்ட கால் கனெக்ட் பண்ணேன். கனெக்ட் பண்ணோடனே இவரு பார்த்தா வெயிட்டிங்கில் போட்டுவிட்டு போயிட்டார் எட்டு நிமிஷமாக. நான் போகலான்ட்டு நான் டிக்கெட்டு க்ளோஸ் ஆகட்டும், நம்மளே அன்அசைன் பண்ணிடலாம் ஆர்டரை அப்படின்ட்டு நானும் ஃபோனை கட் பண்ணிட்டேன். மறுபடியும் ஃபோன் பண்ணிட்டாரு. ஃபோன் பண்ணோடனே, சார் இருங்க சார், ஏன் சார் ஃபோனை கட் பண்ணுறீங்க, உங்களுக்காக தான் சார் பேசிகிட்டு இருக்கேன், அவங்கள வெளியே தான் சார் வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. நான் சொன்னேன், இது மாதிரி நிறைய ஆர்டர் எனக்கு வந்திருக்கு, இது எனக்கு புதுசு கிடையாது, அதனால தான் என்னால் நான் ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே போய் கொடுக்க முடியாது. அன்றைக்கெல்லாம் ஒரு ஆர்டர் அப்படி தான் எடுத்துகிட்டு போகிறேன், ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் வந்து நிற்கிது, அந்த ட்ரெயினுக்குள்ளே ஏறி உட்காந்துட்டாங்க. ப்ரோ வாங்க ப்ரோ, ட்ரெயினுக்குள்ளே வந்து கொடுங்க ப்ரோ, ட்ரெயின் ஸ்டார்ட் ஆக போகுது ப்ரோ, சீக்கிரம் ப்ரோ அப்படின்னாங்க. நான் வேக வேகமாக ஓடுறேன் நாய் மாதிரி. எனக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா வேலைக்கு தான் வந்துட்டோம், அதுக்குன்னு இப்படி இல்லாமடா கஷ்டப்படணும் அப்படின்ட்டு அன்னையிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் ஆர்டர் வந்தால் நான் எடுக்கவே மாட்டேன். அவ்வளோ டென்ஷன் ஆயிடுச்சு. அவங்களால பக்கத்தில் கடை இருக்கும், அங்கே வாங்கி சாப்பிட முடியல, இல்லைன்னா வீட்டுக்கு போவாங்க, வீட்டுக்கு போன வாட்டி கூட வாங்கி சாப்பிட்லாம். இந்த டைமில் கூட ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ணுன்ட்டு அவனுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது சாமி, ரொம்ப பண்ணுறானுங்கப்பா. ஒருத்தன் என்னடானா ரெஸ்டாரண்ட் முன்னாடி இருக்குது, பக்கத்தில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றான், அதில் ஒன்றுமே வராது. ஏன் அதை வந்துட்டு இப்படி சொல்கிறோம்னா, ட்ரிப்பு மட்டும்தான் வருமே தவிர அமௌண்ட் வராதுங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டு இருபது ரூபாய்க்கு அவசரம் முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் வெயிட் பண்ண வைப்பான். அவ்வளோ டென்ஷன் ஆகும். அந்த டைமில் நம்ம மிகப்பெரிய ஆர்டரே நம்ம டெலிவரி பண்ணிட்டு வந்திருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேசிக்கிட்டே வந்து ஆர்டர் அன்அசைன் பண்ணி தரேன்னு சொல்லி சொன்னாருங்க. அன்அசைன் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னேன், ஆர்டர் ரிஜெக்ட் பண்ணி விட்டாரு. ரிஜெக்ட் பண்ணி விட்டோன்னே penalty வந்துச்சுங்க எனக்கு. இருபது ரூபா penalty. ஒவ்வொரு ரூபாயும் வேர்வை சிந்தி வேலை செஞ்சுருக்கேன், இருபது ரூபா போச்சு. மிகவும் மன வருத்தமாக உள்ளதுங்க. ஹலோ,
ஆ சொல்லுங்க ப்ரோ, வந்துட்டீங்களா?
ஆ லொக்கேஷன் வந்துட்டேண்ணா, கேட்டுக்கிறீங்களாண்ணா?
அதான் அதான் வந்து லொக்கேஷன்.
வெளியே தான் இருக்கீங்களா?
ஆ, இந்த நயரா பேங்க்லேருந்து உள்ளே கட் பண்ணி வந்தீங்களா?
இங்கே யாருமே இல்லையாண்ணா? நானும் கரெக்டாக தானே வந்திருக்கேன்.
அப்படியே வந்துட்டு லெஃப்ட்டில் வாங்க. உள்ளே வந்துட்டு லெஃப்ட்டில் வாங்க. எங்கே?
ரெண்டிங்களா? லா லலி லா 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 லலி லா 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 லலி. ஓகே, நேம்ண்ணா?
Three star.
ஒரே நிமிஷம்ண்ணா. தேங்க்யூண்ணா.
மேலே வச்சு. Thank you.
Order கொடுத்தாச்சுங்க. Delivery பண்ணுவோம். அமௌண்ட் எவ்வளோ தான் வருதுன்ட்டு நூற்றி முப்பத்தி நாலு ரூபா போட்டிருந்தான்.
நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா வந்திருக்கு, நாலு ரூபா சேர்த்து வந்திருக்கு. அந்த penalty இருபது ரூபா பிடிச்சான்ல, அந்த காசு எப்படியோ ஒன்று வந்துருங்க. அதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணிகிட்ருப்பாங்க. அமௌண்ட் ஆயிரத்தி இருபத்தி எட்டு ரூபா வந்துருக்குது. அப்படியே ஆஃப் பண்ணி வீட்டுக்கு போயிடலாமான்ருக்கு எனக்கு அப்படி இருக்குது மைண்டு.
A few minutes later.
ரெண்டாவது இன்சென்டிவ்க்கு ஏழாவது ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேங்க. இந்த ஆர்டர் கொடுத்தோம்னா ரெண்டு ட்ரிப்பு வரும். அமௌண்ட்டு நூற்றி பத்து ரூபா பக்கமாக வந்துச்சு. என் பிரம்ம தலைக்கு ஏறி மூக்கு வழியாக ஒழுகுது. என்னாச்சுன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரூபா தான் இருந்துச்சு. எனக்கு இந்த அமௌண்ட்டை பார்த்தோன்னே ஒரு சைடில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தொம்பது ரூபா வந்துச்சான். என்னடா அது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா பக்கம் வந்துச்சே, என்னடா எப்பட்றா penalty penalty போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு தான் ஏற்கனவே இருந்துச்சு. ஒரு ஆர்டர் போய் கொண்டு போய் கொடுத்தோம், அந்த ஆர்டருக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா வந்துச்சு. அதனால் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் புரியுதுங்க. ஆனால் நான் ரெண்டாயிரம் இன்சென்டிவ் வந்தாலும் லக்கு தான், ரெண்டாயிரம் இன்சென்டிவ் வரைக்கும் வேலை செஞ்சாலுமே பெரிய விஷயந்தாங்க. ஏன்னா அந்த இருபது ரூபா penalty போட்டான்ல, அந்த இருபது ரூபா பெனால்ட்டிலே நான் வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலாம்னு யோசிச்சுட்டே இருந்தேன். மைண்டு அப்படி இருந்துச்சு. ஒரு டைம் வந்து பொங்கல் அப்போ வேலைக்கு வந்தேன், ஆக்சிடெண்ட் ஒன்று ஆச்சா. அப்போ என்ன பண்ணிட்டேன், டூ ஹவர்ஸில் கிளம்பிட்டேன். வண்டி என்னால் ஓட்ட முடியல, ஹேண்டில் பேர் ஃபுல்லுமே நெளிஞ்சிருச்சு. இந்த ஹேண்டில் பேர் தான் நான் புதுசாக மாற்றிருக்கேன், அந்த வீடியோ கூட யூடியூப்பில் இருக்கும். ஆஃப் பண்ணிட்டு போயிட்டுனா டூ ஹவர்ஸ் வேலை பார்த்துருந்தா ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா வந்துருக்கும். அதுவும் ஆஃப் பண்ணது எப்போ, டின்னர் ஷிஃப்ட்டில் ஆஃப் பண்ணிட்டு போயிருக்கேன். ஒரு கஷ்டப்பட்டு ஒரு டூ ஹவர்ஸில் ஒர்க் பண்ண தான் எனக்கு ஐநூறுரூவா வந்துருக்கும். அவங்ககிட்ட சண்டை போட்டு ஐநூறுரூவா பண்ணிட்டு போகிறேன் நான். அன்னையிலேருந்து அப்போது ஒரு முடிவு எடுத்தேங்க, இனிமேட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சம்பவமாக இருந்தாலும் சரி, மனசை தளர விடாமல் வேலை செஞ்சுட்டு போகணும். எதை செய்யணுமோ அதை கரெக்டாக செஞ்சு முடிச்சிடணும்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் குறிக்கோளாக ஓடிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஒரு பல்ப் வாங்கிட்டேங்க. கஸ்டமரை கால் பண்ணி வெளியே வர சொல்லலாம்னு சொல்லிட்டு கால் பண்ணானா, நாங்கள் வெளியே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ரோடு போயின்னு இருக்குது, கேட்டில் இருப்பார்னு நினைக்கிறேன். சுகியா நேம் புரியல. உங்கள் அப்பா உன்னையும் அனுப்பிச்சி விட்டாரா?
ஆஹா, நானே வந்தேன்.
Thank you.
மணி இப்போது ரெண்டு இருபத்தெட்டு ஆகுதுங்க. கம்ப்ளீட் பண்ணுவோம், எவ்வளோ தான் வருதுன்ட்டு. எவ்வளோ நேரம் சுற்றுது? நூற்றி எட்டு, நூற்றி பத்து சொன்னேன்லங்க, அப்ராக்சிமேட்டாக சொன்னேன் நூற்றி பத்துன்னு. பாவி பையன் நூற்றி பத்து கண்டிப்பாக கொடுத்துருவான்னு நினச்சிட்டு சொன்னால் நூற்றி எட்டு தான் போட்டிருக்குறோம். அஞ்சு ட்ரிப்பு முடிக்கணும். ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபா வந்துருக்குதுங்க. இவனோட பிளான் என்னவாக இருக்குன்னா, இந்த அஞ்சு ஆர்ட்ரு ஒன்று பக்கத்து பக்கமாக போட்டால் கூட சர்ஜோடு சேர்த்தி ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். இன்சென்டிவ் ஒரு அறநூறு, ரெண்டாயிரத்தி நூறு. அதுதான் ரவுண்ட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கான் போல். சரி ஓகேங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கண்டினியூ பண்ணுறேன். மணி இப்போது அஞ்சு இருபத்தி ஏழு ஆயிடுச்சுங்க. நமக்கு ரெண்டாவது இன்சென்டிவ்க்குன்னு ஒன்று வேணும். நானும் ஆஃப் அன் ஹவராக வெயிட் பண்ணிட்டேன். அவன் அந்த ஒரு ஆர்டர் போடவே இல்லை. இப்படிலாம் பண்ணும்போது தான் சி என்னடா இவ்வளோ சீப்பாக பண்ணுற அப்படிங்கிற மாதிரி தோணும். இல்லை இருபத்தி எட்டு வரைக்கும் போட்டு அந்த ஒரு ஆர்டர் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்தால் சூரியனே வந்துடுவாப்புல. அதுக்குள்ளே வீட்டுக்கு போகணும். இந்த வெளிச்சத்தை பார்க்கக்கூடாதுங்க, வெளிச்சத்தை பார்த்தா தூக்கமே வராது. இனிமேல் தூங்குறதுல தான் இருக்க போகுது என்னோடய பிடிவாதமே. என்ன ஆயிடுச்சுன்னா, பிளாக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஜோன் போனேங்க. ஜோன் போனேன், அதுக்கப்புறம் ஆர்டர் போடுவான்னு பார்த்தேன். கரெக்டாக ரெண்டு ஐம்பதுக்கு ஆர்டர் போட்டேன். அந்த ஆர்டரை கொடுத்துட்டு வரும்போது பார்த்தா பின்னாடி வண்டி பின்னாடி வீலு பஞ்சரு. ஒரு நாலு ஆர்டர் எப்படியோ ஒன்று கஷ்டப்பட்டாச்சும் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா அவன் ஆர்டரே போடல. சரி ஓகே, நம்ம பஞ்சரு ரிப்பேர் பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கடையில் கொடுத்தேன். அப்புறம் கடையில் கொடுக்கும்போது ஒரு ஆர்டர் போட்டான். அந்த பஞ்சரு ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு கம்பி குத்தி இருக்கும் போலங்க. நானும் என்னடா அது காற்று இல்லை காற்று இல்லைன்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஒவ்வொரு டைம். என்ன அது மெது மெது மெதுன்னு போகுது, ஆட்டிங்கன்னு ஆட்டிங்கன்னு அப்படின்ட்டு. அப்புறம் சரி அதை ஏதாவது சும்மா அப்படி பண்ணும் போல் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். பட் இன்றைக்கி தான் தெரியுது அந்த கம்பி குத்தி பல நாள் இருக்க மாட்டேங்குது. ஒவ்வொரு டைமும் குத்து குத்து குத்துன்னு குத்திக்கிட்டே இருந்திருக்க மாட்டேங்குது அந்த டியூபை. இந்த ஆர்டரு ரெண்டு ஐம்பதுக்கு அந்த ஆர்டரை வேகமாக கொண்டு போனால் போகிற இடம்லாம் ஃபுல்லாக கல் தடமா, மேடு பள்ளம் அதிகமாக இருக்கும். டம்மு டம்மு டம்முன்னு அடித்து உள்ளே இன்னும் கொஞ்சம் ஏறிடுச்சு உள்ளே. அதனால் பஞ்சர் ஆயிடுச்சு ஃபுல்லாக. நானும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், ஒரு வேளை இந்த ஆர்டர்னால தான் பஞ்சர் ஆச்சோ அப்படின்னு. அது கிடையாதுங்க. அதுக்கடுத்து இவன் ஆர்டரே கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ட்ரு பெருங்குளத்தில் போய் டெலிவரி பண்ணிட்டு சரி ஆஃப் பண்ணிடலாம். அப்போ டைம் வந்து நாலு பதிமூணு. நம்ம எப்பயுமே ரெகுலராக ஆஃப் பண்ணுற டைம் தான். பார்த்தா ஆர்டர் போட்டு விட்டான். அது ரெடியான ஆர்ட்ரு. அந்த ஆர்டரை கொண்டு போய் கஸ்டமர் லொக்கேஷன் ரீச் ஆனேன். கால் பண்ணால் அவங்க எடுக்கவே இல்லை. இருபது நிமிஷம் பக்கமாக அங்கேயே நின்றுட்டேன்.
திட்டிட்டேன் அவங்கள, ஏங்க நைட் டைம்லாம் ஆர்டர் பண்ணால் இப்படி தான் பண்ணுவீங்களா, உங்களை மாதிரி தானே நானும், எனக்கும் தூக்கம்லாம் இருக்குதானே அப்படின்ட்டேன். கால் வரவே இல்லை. கால் கால் வரலன்னு நீங்கள் மொபைல் எடுத்தால் செக் பண்ணி பார்த்துருக்கணும்ல, உங்கள் மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுறேன், அதுக்கும் நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் நினச்சேன், அந்த ஆர்டர் வந்து நாலு பதிமூணுக்கு வந்துச்சா, டெலிவரி பண்ணது நாலு நாற்பதுக்கு. நாலு நாற்பது டெலிவரி பண்ணுறேன், இருபது நிமிஷம் டிலே இருந்தாலும் அந்த ஆர்டர் ஒரு ஆர்டர் பேக்ரவுண்டே இருந்திருக்குதுங்க. எப்பட்றா அப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டரை டெலிவரி பண்ணிட்டேன் நாலு ஐம்பத்தி நாலுக்கு. சரி இன்னொரு ஆஃப் அன் ஹவர் தானே, ஒரு ஆர்டர் வந்துடாதா ஒரு ஆர்டர் வந்துடாதான்னு பார்த்துட்டு இருந்தேன். கடைசி வரைக்கும் ஒரு ஆர்டர் வரவே இல்லைங்க. எதுக்கு இப்படி போடணும்? ரெடி இல்லாத ஆர்டர் போடுற மாதிரி இருந்தால் நான் பாட்டுக்கு போயிருப்பேன். ஒரு மணிக்கே ஒரு ரிஜெக்ஷன் வந்துடுச்சுங்க. இல்லைன்னா அதையும் ரிஜெக்ட் கூட பண்ணிட்டு போயிருக்கலாம். ஒரு ஆர்டர் தானே, எப்படி விட்டுட்டு போக முடியும், முயற்சி பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ நாள் நின்னேன். போடவே இல்லை. அமௌண்ட்டு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு ரூபா வந்திருக்கு. ப்ளஸ் இன்சென்டிவ் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். ஆக மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா வரும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருபத்தெட்டு ரூபா கம்மி. பரவாயில்ல, ஒரு ஆர்டர் வந்திருந்தால் ரேஞ்சே வேறு மாதிரி இருந்திருக்கும். போடவே இல்லாமல். சரி ஓகே, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். எங்கேயும் ட்ரிப்புக்கு போகிற மாதிரி இருக்குது இந்த கிளைமேட்டுக்கும் அந்த வானத்தோட வியூக்கும்.